குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மாதம் துவங்கும் போது என்ன கிரக அமைப்புகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிற அமைப்பை பார்த்துடலாம். தை மாத துவக்கத்தில் கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல கே ராகு பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. அவர் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் பாவத்தில் இருந்தார். இப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்ததா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி. நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகம், நல்ல வருமானத்தை தரக்கூடிய கிரகம், குடும்பத்தை அமைத்து தரக்கூடிய கிரகம், நல்ல வாக்குவன்மையை தரக்கூடிய கிரகம், நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம், நல்ல பேர் புகழ் அந்தஸ்தை தரக்கூடிய கிரகம் உங்கள் லக்னத்திற்கு உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னா தை மாதம் நாலாம் தேதி, அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒரு இருபத்தி நாலு நாட்கள் அந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது சுக்கிரன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு வந்துட்டாலே, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தாலே அவர் முழு பலத்துடன் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குது. அதாவது தை மாதம் நாலாம் தேதியிலேருந்து தை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் நாலாம் இடத்துல திக்பலம் பெறுகிறார். தை இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த மாதத்தில் மட்டும் சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு ஒரு பயிற்சி, தனுசுலேருந்து மகரத்துக்கு ஒரு பயிற்சி, இரண்டு பயிற்சிகள் இந்த மாதத்தில் சுக்கிரனுக்கு இருக்குது. அந்த இரண்டு பயிற்சிகளுமே வந்து ஒன்றும் மாத துவக்கத்துலையும் மாத கடைசியிலையும் நடக்குது. அந்த மிட் ஆஃப் the month அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டம், அந்த இருபத்தி நாலு நாட்கள் சுக்கிரன் திக்பலம் அடைஞ்சு முழு பலத்தோட கன்னிக்கு எல்லா விதத்திலையும் நன்மை செய்யக்கூடிய அமைப்புகளில் வந்து உட்கார்ந்துடுறாரு. அடுத்ததான் புதன் உங்கள் ராசி அதிபதியே புதன் தான். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் பாவத்தில் இருந்தார். வரக்கூடிய தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். இப்போது ராசி அதிபதி நாலாம் பாவத்திலேருந்து ஐந்தாம் பாவத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ராசி அதிபதி மட்டும் கிடையாது, அவர் பத்து கூடையவரும் கூட. அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. கடைசியாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கன்னி ராசிக்கு முழுக்க முழுக்க கெட்டதை மட்டுமே தரக்கூடிய கிரகம். எப்படி சுக்கிரன் நல்ல விஷயங்களை கொடுக்குறாரோ அதே போல் செவ்வாய் கெட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்தது. இந்த மாதத்தில் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு நாலாம் பாவத்தில் தான் சுகஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே உச்சமாகிறார். இப்போ செவ்வாய் ஐந்தாம் பாவத்தில் உச்சம் பெறறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட டைட்டிலே செவ்வாயின் ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருப்போம். ஏன்னா செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய காலகட்டம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தனித்தனியாக செவ்வாய் உச்சமானால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி போட்டு பன்னெண்டு ராசிக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வெறும் செவ்வாயை மட்டும் மையப்படுத்தி. அது இன்னும் கொஞ்சம் நாளில், இன்னும் ரெண்டு மூணு நாளில் அது பதிவு வந்துடும். அது பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் பாவத்தில் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் மாத கடைசியில் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ இதுதான் பயிற்சிகள். இந்த பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. விரயத்தையும் அலைச்சலையும் செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் தனிமையும் தரக்கூடிய கிரகம். உங்களுடைய ராசிக்கு சூரியன் இந்த பலனை தான் தருவார். சுப செலவுகளை தரக்கூடிய ஒரு சூழலில் இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. சார் நிலம் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்லை வீடு கட்டிட்டு இருக்கேன் தடையாயிட்டு இருக்கு, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய வீடை கட்ட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு நல்ல முறையில் கட்டி முடிக்க முடியும். தடை தாமதம் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி தீபம் போட்டு தீபத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க. கண்டிப்பாக தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்துடணும், தீபம் போடணும். எவ்வளவு எவ்வளவு எண்ணிக்கை அதிகமாகுதோ அவ்வளவு நல்லது. இருபத்தி ஏழு தீபம், ஒன்பது தீபம், ஐம்பத்தி நாலு தீபம், நூற்றி எட்டு தீபம், இல்லை உங்களுடைய வயது எவ்வளவோ அவ்வளவு தீபம். அப்படி தீபத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதனுடைய பலன் அப்படிங்கிறது அதிகமாகுது. இப்படி செய்து வழிபாடு செய்து விட்டு வந்து நீங்கள் வீடு கட்டுவதற்குண்டான வேலைகளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், நல்லா வந்துடும். ரெண்டாவதாக குழந்தைகளுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் வரக்கூடிய ஒரு சூழல். உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். குழந்தைகளை ஹாஸ்டலில் சேர்த்திடலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வரும்.
வெளியில் போய் உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்குள்ளே வந்துடுவீங்க. குழந்தைகளுக்குமே ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும், பிராண்டடான ஐட்டத்தை வாங்கணும், சேர்த்து வச்சுக்கிடணும். அதை நம்ம உபயோகப்படுத்துகிறோமா இல்லையா அதெல்லாம் கிடையாது, வாங்கணும். சில நேரங்களில் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளையும் கொடுத்துருது. அப்போது நீங்கள் தேவையில்லாத செலவு செய்யும்போது குழந்தைகளை கவனிக்க முடியாமல் போயிடுது. இப்போ குழந்தைகளுக்காக உங்களுடைய பணத்தை ஒதுக்கி வைங்க, தேவையில்லாத பொருட்களை வாங்க வேண்டாம். மனம் விரும்பி செலவு செஞ்சுடுவீங்க. இப்போ உங்களை அறியாமல் போயிடும் காசு. ஸோ அதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான், காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வர்றது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். இதில் தவறு சொல்கிறதுக்கு பெரிய தவறுகளாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய தகுதி, கௌரவம், அந்தஸ்து, புகழ், கீர்த்தி எல்லாமே நல்ல முறையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. என்ன, அவர் பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால அதை பெறுறதுக்கு அதிகப்படியான அலைச்சலையும் செலவுகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் தான். அலைச்சல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அது கிடைச்சிடாதுங்க. அந்த அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு எதுக்குடா இவ்வளவு ஒர்க் பண்ணி இந்த பேரை வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு மன சலிப்பு உருவாகும். வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய தந்தை அல்லது மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு உங்கள் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அவங்க கூட ரொம்ப அட்டாச்சாக அவங்க குழந்தைங்க ஒட்டிக்கும். ஸோ அதை நம்ம கண் கூட பார்க்க முடியும். மனசுக்குள்ள அதீத கற்பனை, அதிகப்படியான கற்பனை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான ஒரு காலகட்டம், நல்ல யோகமான காலகட்டம். எப்படி அப்படின்னு கேட்டால், புதுசு புதுசான விஷயங்களை க்ரியேட்டிவாக யோசிப்பீங்க, அப்டேட்டடாக இருக்கணும்னு நினைப்பீங்க, நிறையா விஷயங்களை கற்றுக்குவீங்க, கற்றுக்கிட்ட விஷயத்துலேருந்து ஒரு புதுமையை உருவாக்கிடுவீங்க. ஆராய்ச்சி செய்யக்கூடிய நபர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காலகட்டம். படிப்பு அப்படிங்கிறது மேல்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்காக சில அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும், கொஞ்சம் செலவுகளும் செய்ய வேண்டியது இருக்கும். ரெண்டு தடவை மூணு தடவை தட்டி போனது நாலாவது தடவை அமையறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது சூரியன் என்ன பண்ணுறாரு, பன்னெண்டாம் அதிபதியாக அஞ்சல் வந்து உட்காந்துருக்கிறாரு. மருத்துவமனையிலேருந்து ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்துடலாம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம், ஸ்மூத்தாக வந்துடலாம். இப்போ நோயினுடைய வீரியம் குறையிறதுக்கு உண்டான வேலையை தான் சொல்லுவதை தவிர அதிகரிக்காது. கண்டிப்பாக நோயினுடைய வீரியம் அதிகரிக்காது. சார், குழந்தை பிறப்பு இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான மருத்துவம் எடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்படுது. அஞ்சாம் இடத்துல சூரியன் வரக்கூடிய காலம் நல்ல காலம் குழந்தை பிறப்புக்கு.
ஸோ கரெக்டாக மருத்துவம் எடுத்துட்டு கணவன் மனைவி இணையும் போது கண்டிப்பாக அது பாசிட்டிவான அமைப்பாக இருக்குது. இதே இப்போ பொண்ணுடைய ஜாதகத்துலேயும் பையனுடைய ஜாதகத்துலேயும் ஐந்தாம் அதிபதி மீது சூரியன் இருக்கார் அப்படின்னா இன்னும் சிறப்பு. கரு உண்டாகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தசாபுத்தி மட்டும் ஒத்துழைச்சா போதுமானது. இல்லை எனக்கு சூரிய தசை தான் நடக்குது, இல்லை சூரிய புத்தி நடக்குது, இல்லை சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் தான் கிரகண தசாபுத்தி நடத்துது அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் ஈகோ நம்ம காட்டுவோம். என்னென்னா ஒருத்தருக்கு ஒரு பொருள் தேவை இருக்குது, அதனால் அந்த பொருளை போய் வாங்குறாங்க, அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இவன்லாம் பாரு என் கூடவே இருந்தால் இவன்லாம் இந்த பொருளை வாங்குறான், நான் ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அந்த உங்களுக்கு அந்த பொருள் யூஸாகவே இருக்காது. அவங்க முன்னாடி நம்ம கொஞ்சம் பீத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போய் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி ஆசை உருவாகும். அதாவது நம்மளுடைய தகுதி நிலையை நல்லபடியாக உயர்த்தி காட்டக்கூடிய அளவுக்கு ஆசைகள் மனதிற்குள் உருவாகும், அது வந்துடும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா தேவையில்லாமல் செலவு செய்யும்போது குழந்தைய கவனிக்க முடியாமல் போயிடுது, மறந்துடக்கூடாது இந்த விஷயத்தை. இது எல்லாமே சூரியனுடைய தசாபுத்தி நாந்தரம் நடந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா நடக்காத சார்னா அப்பவும் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. என்ன அதனுடைய அளவு கொஞ்சம் குறைவாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு இன்னைக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம் சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய திட்டங்கள், மனதில் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே உங்களால் மறைச்சு வைக்கவே முடியாது. இந்த மாதத்தில் என்ன உள்ள தோணுதோ அப்படியே பேசிடுவீங்க. ரகசியம் அப்படிங்கிறது தங்காத ஒரு அமைப்பாக இருக்கும். கணவனோ மனைவியோ ஏதாவது மறைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னா அந்த டைம் அப்படியே சும்மா லைட்டாக தூண்டி மட்டும் போட்டோம் தூண்டி மட்டும் விட்டா போதும், போட்டு வாங்குறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சின்னதாக ஒரு வார்த்தையை போட்டோம்னா எல்லா விஷயத்தையும் கக்கிடுவாங்க, என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஸோ அதற்கு ஒரு அற்புதமான ஒரு சூழல் தான் இது. எதற்கு அப்படின்னா சண்டை கட்டுறதுக்கு கிடையாதுங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல புரிதல் உண்டாக்கிறதுக்கு. இப்போது கன்னிராசி கன்னி லக்னமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் மனம் விட்டு பேசக்கூடிய மாதம். மனசில் எந்த விஷயங்களையும் மறைக்காமல் மனம் விட்டு வெளியில் பேசக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அடுத்துதான் சுக்கிர பகவானை பார்க்கலாம். சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு ராசிக்கு ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி வந்து ராசிக்கு நான்காம் பாவத்தில் இருக்கார். ஒரு இருபத்தி நாலு நாட்கள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான தனுசு ராசியில் இருக்கார். அதாவது தை மாதம் நாலாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். ஸோ இது என்ன சார் பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டா அற்புதமான பலனை தருதுங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம், வீடு, நிலம், வண்டி, வாகனம் சொந்தமான விஷயங்கள்ல ஒரு ஒரு உயர்வு, தாயாருக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அது இருக்குது. நல்ல பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கால தாயாருக்கு. ஆனால் முதல்ல தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் வரும், வந்து தான் டெவலப் ஆவாங்க. தாய் வழி ஆதரவு, தாய் வழி உறவுகள் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அங்கேயே செவ்வாய் இருக்கிறார், புதனும் வந்துட்டார் அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும். வித்த காமிக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா செவ்வாய் மூணு எட்டுக்கு அதிபதி அங்கே இருக்கிறாரு, கூடவே ரெண்டாம் அதிபதி நாலுக்கு வர்றார், ல லக்னாதிபதி ராசி அதிபதியும் வர்றார். அப்படிங்கும்போது மூணு பேர் கூட்டு கிரக சேர்க்கை அங்கே ஆகும்போது கண்டிப்பாக விபத்து உருவாக்கிரும் வாகனத்தில். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. செவ்வாய் இருக்க வரைக்கும் நாலாம் இடம் சார்ந்த விஷயங்கள் என்னதான் பாசிட்டிவாக நடந்தாலும் அது நல்லதாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உணரவே மாட்டீங்க. எப்படி இருந்தாலும் வீடு மாற்றிடலாம், அழகாக ரெடி பண்ணிவிடுவீங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் வீட்டை மாற்றிடலாம், இருக்க வேணாம், டூ வீலரில் மாற்றிடலாம், இல்லை காரை மாற்றிடலாம், எல்லாமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ நெருடலாகவே இருக்குது, இது நம்மளுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு நெருடல் கொடுத்துட்டே இருக்கும் இந்த செவ்வாய். செவ்வாய் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கடந்து சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருவார். மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஆதரவு, தந்தை உங்களுடைய சுய தொழிலுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான சூழல் இந்த காலகட்டம் காட்டுது. குருநாதர் மூலமாக நல்ல ஒரு போதனை கிடைக்கும். பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இன்சென்டிவ் கிடைக்கிறது, காம்ப்ளிமெண்ட்ரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிஃப்டராக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கிறது. இந்த மாதிரி ஒரு சேமிப்பு, ஒரு உயர்வு, இது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பெண்களின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சுகமான அனுபவம் இந்த மாதம் கிடைக்க போகுது. அதே போல் பெண்களினுடைய ஆதரவு உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள்கிட்ட என்னென்னவெல்லாம் பொட்டன்ஷியல் இருக்கோ அதெல்லாம் வெளியில் வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் நடக்க அந்த சுக்கிரன் விட மாட்டார். செவ்வாயினுடைய பாதிப்பெல்லாம் அப்படியே தவிடு பொடி ஆக்கிடுவார். ஸோ துணிஞ்சு இருக்கலாம். இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல சுப காரியங்களுக்கு உண்டான பலனை இந்த மாதம் சுக்கிரன் மூலமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். என்ன கொஞ்சம் சுகமாக இருக்கணும்னு நினைப்போம், பகலில் தூக்கம் வந்துடும், காரில் போகணும்னு நினைப்போம், நல்லா ஏசி வச்சுட்டு நல்லா லாங் ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைப்போம். கோயில் குளத்துக்கெல்லாம் ஆகாது, சுற்றுலா போகணும், டூர் அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும்.
படத்துக்கு போகணும் அப்படின்னு, கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கணும், வெளியில் ஹோட்டல்லாம் போயிட்டு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக வரணும் அப்படின்னு. வேலையெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாத்தையும் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். குடும்பத்திலிருந்து வந்த சின்ன சின்ன சஞ்சரவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உங்களுடைய குடும்ப உறவுகளும் தாய் வழி குடும்ப உறவுகளும் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து பின்னி பிணையறதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்தை சொல்லுது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது செவ்வாயால் பாதிக்கப்பட்ட ஆரோக்கியம் சுக்கிரனால் மீண்டு எடுக்கப்படும். இப்போ உடல் தொந்தரவுகள் படிப்படியாக நீங்கும், உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். படிப்பில் இருந்து வந்த தடைகள் நீங்கி படிப்படியாக மேம்படும். உங்களை யாரெல்லாம் தப்பு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இல்லைப்பா இந்த பையன் கரெக்டாக தான் இருக்கான், இந்த பொண்ணு கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுடைய குறை உங்களை குறை கூறிய வாயே உங்களை புகழக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே சுக்கிரன் உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவார். அடுத்ததாக உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் என்ன பண்ணுறாரு? ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார், ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கும் போகிறார். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்ன சொன்ன மாதிரியே நல்ல ஒரு காலகட்டம். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, பேப்பர், பேனா, பென்சில் பயன்படுத்தி அதை ஜீவனம் பண்ணுறவங்க, ஒரு நியூஸ் ரீடராக இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, ஐடியில் இருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்க போகுது. ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க, வாதியாராக இருக்கிறவங்க, அஸ்ட்ராலஜராக இருக்கிறவங்க, இதெல்லாம் நல்லா நல்லா இருக்க போகுது. உங்களுடைய திறமை, கற்பனை திறன் நல்லபடியாக மேம்பட போகுது. ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல பத்து கூடியர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஐந்து பத்து தொடர்பு. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில், நீங்கள் செய்யக்கூடிய செயலில் ஒரு முன்னேற்றம், அதை நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எப்போ சார் கிடைக்கும்னா தை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே, ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எதிர்பார்க்கலாம்னா எதிர்பார்க்கக்கூடாது, வேணாம், அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நாலாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கு முன்னாடி என்ன யோசிச்சுட்டு இருப்போம்? தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணணும், பணத்தை போடணும், பணத்தை போடணும், அம்மா கூடவே இருக்கணும், அம்மா விட்டு வெளியே வரக்கூடாது, சொந்த வீடு வேணும், சொந்த வீடு வேணும், இதையே எண்ணம் தான் ஓடிட்டு இருக்கும். வாகனத்தை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆக்சிலேஷன்லேயே இருப்பீங்க. இப்போ அதெல்லாம் விட்டு போட்டு டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான விஷயத்துக்குள்ளே வந்துடுவீங்க. கண்டிப்பாக டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான திட்டத்தை தீட்டுவீங்க, அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. வெறும் திட்டம் மட்டும் தீட்டினா மட்டும் பத்தாது, செயல்படுத்தணும். கண்டிப்பாக செயல்படுத்துவீங்க. ஏன்னா கூட சூரியன் இருக்கிறார். எவ்வளோ வளைச்சல் அலைஞ்சாலும் பரவாயில்ல, கை பார்த்துடலாம் அப்படிங்கிற துணிவு வந்துடும். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் தான் மோஸ்ட் டேஞ்சரஸ். அதனால தான் கடைசியில் சொல்கிறேன், செவ்வாயினுடைய ஆட்டம் ஆரம்பம். அது கன்னி ராசிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது வரைக்கும் நாலாம் இடத்துல நின்று பயங்கரமாக தொந்தரவு கொடுத்துட்டார், மனசை போட்டு பரட்டி எடுத்துட்டார். அஞ்சாம் இடத்துக்கு போகிறார், உச்சமாகிறார். எப்போ? தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா மனசுக்குள்ள எல்லா விதமான சலிப்பையும் சங்கடத்தையும் உருவாக்கி கொள் உருவாக்குறது. யார் மூலமாக உருவாக்குது? கணவர் மூலமாக, பெண்களாக இருந்தால் உறவுகள் மூலமாக, நிலம் வீடு சொத்து சுகத்தின் மூலமாக அதீத மன உளைச்சல். இப்போ அதுலேருந்து நம்ம ரெக்கவர் ஆகணும்னு சொல்லி போட்டு ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யலாம். வீடு மாதிரி இருக்கலாம், இடம் மாதிரி இருக்கலாம், படுக்கிற அறையை மாற்றிக்கலாம், இப்படின்னு ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி என்ன ஆகுது தெரியுங்களா? அதுவும் அதீத மன அழுத்தத்தை தருகிறது. எனக்கு மனசுக்கு பிடிச்சி தான் செஞ்சேன், பக்காவாக பிளான் பண்ணி தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த செவ்வாய் அஷ்டமாதிபதியாகி அஞ்சில் இருக்கிறது கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். புதன் அதை தெளிய வச்சுக்கிட்டே இருப்பார். உங்களுடைய ராசி அதிபதி புதன் தெளிய வச்சுட்டே இருப்பார். பாருங்க, இந்த மாத கடைசியில் புதன் சுக்கிரன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இவங்க எல்லாமே ஸ்டார்டிங்கில் ஒரு இருபதா இருபத்தி இரு இருபதாம் தேதிக்குள்ளே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து அப்படியே ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கும் போவாங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போவாங்க. கடைசியில் அந்த தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்துட்டிங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போது ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல், திணறிக்கிட்டு இருப்பீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் சொல்கிறத இப்போ கேட்கணும், எந்த முடிவு எப்படி முடிவு எடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு இருந்ததுன்னா அவங்க சொல்கிறத கேட்கலாம் தாராளமாக. First one. ரெண்டாவது, உங்களுடைய தந்தை அல்லது குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்கலாம். மற்ற யார் பேச்சையும் கேட்க வேண்டாம், அவசியம் கிடையாது. அவங்க சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ துணிஞ்சு செயல்படலாம். சில மைனஸ் இருந்தாலும் நிறைய ப்ளஸஸ் இருக்குது இந்த கிரக அமைப்புகளில். ஸோ அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். ரெண்டு பேர்த்துக்கும் நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை நாள் பண்ணலாம், அந்த புதன் அல்லது புதன்கிழமை நாள் இந்த வழிபாடை செய்துட்டு வரணும். அப்படின்னா தான் அந்த கொஞ்சம் பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் தீரும். மேலும் நல்லதெல்லாமே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல உடல் ஆரோக்கியம், மனதைரியம், குழந்தைகளுடைய ஆரோக்கியம், நல்ல படிப்பு, நல்ல வருமானம், நல்ல தொழில் முன்னேற்றம் எல்லாமே இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.